Hi friends, hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆம், சிவனுக்காக எனக்கு விரதம் இருக்கிறது. பட் இந்த வாட்டி என்னால் இருக்க முடியல. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால என்னால் வந்து இருக்க முடியல. அதனால் வெறும் ஒரு பாக்கு மட்டும் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துலேருந்து செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாரும் வந்து திட்டினாங்க. இந்த வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நி- நிப்பாட்டக்கூடாது, அது வந்து ரொம்ப வந்து தப்பாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கும் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு சாமிங்களை கும்பிட்டு கும்பிட்டு. அதனாலேயே வந்து கும்பிட வேணாம், போக வேணாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னை கடவுள் வந்து நீ வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நாங்கள் வந்து மாமியாரும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து விளக்கு போட்டிருக்கோம். விளக்கு இப்போ போயிட்டுருக்கோம். குட்டி பையன் பார்த்தீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் சேம் பிச். ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேனா? சரி, ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. பட் வீடியோவில் வந்து காட்ட முடியாது, அதனால தான் நான் வந்து காட்டாமல் இருக்கேன். போகும்போது நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? சரி, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். போயிட்டுருக்கோம் பாருங்கள். குட்டி பையனோட அம்மா ஃபேஸை காட்ட மாட்டேன். கோயிலுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப லேட்டாக வந்திருக்கும் வீடியோ, சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இதுதான் வந்து குட்டி பையனோட அம்மா. வீடியோவில் வந்து கொஞ்சமாக தெரிஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து வீ வந்து கோவிலுக்குள்ளாடி வந்து கொஞ்சம் தெரியும். நீங்கள் வந்து பாருங்கள், அவங்களுக்கு தெரியாமல் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அவங்களோட வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இந்த மாதிரி சோஷியல் மீடியா அவங்கக்கிட்ட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அவங்க இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னோட அந்த ரீதா பா தீதி அப்படின்னு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அவங்களும் போயிட்டு இருந்தாங்க தாத்தா காமிச்சிட்டு. இங்கே பாருங்களேன், கோவில்கிட்ட வந்து அவ்வளோ அழகாக ஃப்ளவர்ஸ் கிட்ட வந்து எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கவே செம்ம யூனிக்காக செம்ம அழகாக இருந்துச்சு. அதே அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் எல்லாமே இங்கே லைனாக வச்சுருந்தாங்க. இந்த பிரசாதத்துக்கு வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா சாமி கிட்ட எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பூஜை பண்ணுறதை வந்து இங்கே வந்து இது பண்ணுவாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னை வித்தியாசமாக எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இது, அதுவும் மருமக வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்தா பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, இங்கே ஏதாவது பூஜைக்கு வந்து ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அங்கே எதுவும் இல்லை. இங்கே வந்து ஸ்டே ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சாங்ஸ், சாமிக்கான சாங்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து யார் யார் எல்லாமே ஒரு ந விரதம் இருக்காங்களோ அவங்க வந்து விளக்கு வந்து போட்டுட்டு இங்கே வந்து கரெக்டாக வந்து ஒரு பதினோரு மணி அந்த விளக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அங்கே போய் மேலே விளக்கு ஏற்றுவாங்க. போ போன வாட்டி நான் உங்களுக்கு பார்த்து காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த விளக்கு எரியிற வரைக்கும் இந்த விளக்கு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கு வந்து எரிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இங் இங்கே தான் இந்த வந்து பூஜைங்கெல்லாம் இந்த பூஜைக்கான பிரசாதம் வந்து இருக்குது. வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் ரவையில் வந்து ஏதோ செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ அது பேரெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தீபம் அதெல்லாமே வச்சுருக்காங்க. தீபம் யாரெல்லாமே எடுத்துகிட்டு வராமல் இருந்தாலும் இங்கே வாங்கி நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து விளக்கு ஏற்றிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே மனசில் ஒரு ஆசையை வச்சு விளக்கு ஏற்றி அது அந்த மேலே விளக்கு எரியிற வரைக்கும் இங்கே வந்து எரிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நான் போன வருஷம் நான் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னால் அந்த விளக்கு ஏற்றும் டைமில் உங்களுக்கு வீடியோ காட்ட முடியல. ஏன்னா ரொம்ப பக்தியாக இருந்து நம்ம வந்து அதை பண்ணணும் அப்படின்றதுனால தான். அதுக்கப்புறம் பாருங்க, இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கார் சாமி. சிவன் கோவில் இது. இங்கே வந்து பாதாளத்திலிருந்து சிவன் வந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இது வந்து காளிமா. இது காளிமாவோ அது என்னவோ பேர் சொன்னாங்க, பட் எனக்கு தெரியல அது என்ன சாமின்னு சொல்லிட்டு. யார்கிட்ட சொன்னாலும் அதை வந்து மா அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹனுமான், அதுக்கப்புறம் சீதாராமன் அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், குட்டி பையனோட அம்மா இவங்க தான். இங்கே பாருங்கள், மூஞ்சி திருப்பிட்டாங்க. குட்டி பையனும் வந்திருக்கான். அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். அங்கே தான் போகும்போது நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து எடுத்துகிட்டு இருந்தேன். செம்ம டெக்கரேஷன் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்பா வந்து அங்கே இருந்திருந்தாங்க. மாமனார் வந்து அங்கே தான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு தாத்தா பாருங்க சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கேயும் பசங்களும் இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் சிவன் கோவில் தான். இங்கே பாருங்கள், அப்பாவும் இருக்கார். அந்த பெரிய விளக்கு பார்த்தீங்களா, இங்கேருந்து அந்த கோவிலுக்கு போவோம். அப்பா வந்து கைக்கு வந்து தீர்த்தம் கொடுத்துட்டு இது சந்தனம்லாம் வச்சு விட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் தீ தீர்த்தம் எல்லாமே கொடுப்பாங்க. இப்போ வந்து கை கழுவுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா, கை கழுவுறதுக்காக கொடுத்துருவாங்க. இங்கே இதை வந்து பஜனை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை வந்து செய்வாங்க. அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்டேஜ் மட்டும் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மேலே அவங்களும் பண்ணுவாங்க. இங்கே வந்து முன்னாடியே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப ராயலாக இருந்துச்சு. ஏன்னா போன வருஷம்லாம் நான் வந்து இந்த அளவுக்கெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. இந்த வருஷம் வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணி செம்ம சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பார்க்கவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த டெக்கரேஷன் போன வருஷம் இருந்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலை. இந்த வருஷம்தான் புதுசாக போட்டிருக்காங்க. ஓகே வாங்க, நான் என்ன பேசியிருக்கேன்னு நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நல்லபடியாக வந்து சாமியை வந்து இந்த வாட்டி நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். வரும்போது வந்து இந்த ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இங்கே கோவிலுக்கு முன்னாடி வந்து விற்றுட்ருப்பாங்க அது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது ஏதோ மிக்ஸ் பண்ணி மட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை கலர் பட்டாணி. எனக்கு நான் ஓப்பன் பண்ணி அதில் கேரட், வெங்காயம் அந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி தருவாங்க. செம்மையாக இருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து ஜால் மொட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்கள், பச்சை பயிர் பயிர் கட்டி எல்லாமே போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், பச்சை பயிர், இது பச்சை பயிரெல்லாம் போட்டு இப்படி வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ரொம்ப பேர் வந்து இந்த வாட்டி பண் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால மட்டும்தான் நான் வந்து, ஏன்னா இந்த சாமிக்கு வந்து ரொம்ப இது பக்தியாக இருக்கணும். அது அதுவும் இல்லாமல் தலைக்கு வேலை குளிக்கணும். சும்மாவே வந்து எனக்கு நாலு மணிக்கு மேலே தான் நான் வந்து எனக்கு ஃபீவரே கம்மியாச்சு. காலையிலேருந்து நான் வந்து விரதம் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் சொன்னாங்க, இந்த வாட்டி இருக்காத, நம்ம வந்து பாக்கு இங்கே வந்து இருக்க முடியல, கட்டாயம் கிடையாது அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு வாட்டி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டினியூஸ் ஒரு அஞ்சு வருஷமாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் திட்டினாங்க என்ன. நீ என்னதான் இருந்தாலும் நீ பண்ணியிருக்கணும், கடவுள் விட்ட வழியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. ஏன்னா என்னோடய உடம்பை பற்றி எனக்கு தெரியும். திருப்பி நான் வந்து தலை குளிச்சிருந்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு நாள் ஆச்சு நான் வந்து ஃபீவரில் ஆகட்டும் உடம்பு சரியில்லாமல் அவஸ்தைப்பட்டிருக்கணும். திருப்பி வந்து நிறைய டென்ஷன் ஆயிருக்கும். அதனால தான் கடவுள் மேலே மேலேயும் கொஞ்சம் கோவமாக இருந்தேன் நான். இந்த ஆறு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இது வரைக்குமே எனக்கு வந்து எந்த ஒரு ஹாப்பினஸுமே இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் கோவப்பட்டேன். அதை தாண்டி இப்போ வந்து எனக்கு அதை நான் பண்ணது எனக்கு தப்புன்னு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன் சாமிக்கிட்ட. நீங்கள் ஏன் எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்குறீங்க? நான் உங்ககிட்ட மட்டும்தான் கோவப்பட முடியும், உங்ககிட்ட மட்டும்தான் எல்லா விஷயமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா எனக்குன்னு நான் வந்து பர்சனலாக வந்து யார்கிட்டயும் சொல்ல முடியாது என்னோடய பிரச் பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட உட்காந்து அழுதுட்டு அங்கேருந்து நான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், நான் பண்ணது தப்பு, என்ன தான் இருந்தாலுமே நான் வந்து சாமிக்காக விரதம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து பாக்கு வந்து வச்சாங்க. அந்த மாதிரி பாக்கு வச்சாங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். அந்த பாக்கு வந்து சாமிக்கிட்ட வச்சுருவாங்க, அடுத்த வருஷத்துக்கு வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி வைக்காமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ பண்ண முடியாமல் போயிருக்கும். இவ்வளோ தான் நடந்தது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு அங்கே சாமியை பார்த்த உடனே. எப்படியோ நேற்று நீங்களே பார்த்துருப்பீங்க லைவ்ல கூட நான் எந்த அளவுக்கு வந்து நேற்று வெக்ஸ் ஆகிட்டு பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. மனசுக்கு ஏதோ நிம்மதி இல்லாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு நேற்று ஒரு நாலு நாளாகவே. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஓரளவுக்கு வந்து எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது.
அவர்கிட்ட போனதுனால மட்டும்தான் நான் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் ஆனேன். பட் போகாமல் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து இன்னுமே கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஓகே, நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் நான் வந்து அவருக்காக விரதம் இருப்பேன். என்னதான் கஷ்டம் வந்தாலும் சரி, அவர் நம்மளை சோதிக்கிறாருன்னு எனக்கு தெரியுது. பட் ரொம்ப எப்படின்னா எதுவுமே ஒரு மோ மோட்டிவேட் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் ரொம்ப உடஞ்சி போயிட்டதுனால எனக்கு என்ன பண்ணுறது, யார் மேலே கோவத்தை காட்டுறதுன்னு தெரியல. என் ஹஸ்பண்ட்க்கும் சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது அவ்வளோவா. ஏதாவது சொன்னால் அவ்வளோ அளவுக்கு வந்து அவங்க டீப்பாக போக மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு அந்த ஃபீல்ஸ் ஃபீலே வந்து புரிய மாட்டேங்குது. இப்போவும் வந்து சின்ன குழந்தைங்க மாதிரி தான் அவர் நடந்துக்கிறாரு. நான் வீடு கட்டி முடித்து அண்ணால அண்ணாவுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, எல்லாம் நல்ல நடக்கிறது எல்லாமே நல்ல நம்மளோட நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு ஹாப்பியாக இருக்கலாம். நீங்களும் ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் happy Shiva Shivar Shivaratri. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் நிறைய பேர் வேண்டிக்கிட்டு இருந்தீங்க, லைவ்ல சொல்லியிருந்தீங்க, நாங்களும் வேண்டி வேண்டிக்கிறோம் சிஸ்டர், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் என்னால் ஷேர் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்க. Thank you so much புரிஞ்சுக்கினதுக்கு. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் எனக்கு கொடுக்குறீங்க, ஹோப்பும் கொடுக்குறீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ப்ளவுஸ் ஸ்டிச்சஸ் எல்லாம் எவ்வளோ வாங்குறீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அதை பற்றி வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு வேளை உங்களுக்கு அது வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. நானும் ஸ்டிச் பண்ணுறது கொடுக்கறதுக்காக நானும் ரெடியாக இருக்கேன். நீங்களும் வந்து எனக்கு சே அனுப்புங்க, நானும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு இது பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். காலையிலேருந்து சொங்கி போன மனசு உடம்பும் ஆகட்டும் இப்போ ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அது என்னவோ அவர்கிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதோ புதுசாக பிறந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆகும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு மேலே அவர் மேலே நான் கோவமே பட மாட்டேன். இதுக்கு மேலே இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல். நான் எப்பவுமே கடவுள் மேலே கோவப்பட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப வெக்ஸ் ஆகி வெக்ஸ் ஆகி ஆனதுனால இந்த வாட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கான ரீசன் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் ஏன் அந்த அளவுக்கு கோ கடவுள் மேலே கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லி. அதை உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாத நிலமை, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். இன்றைக்கி நைட் நான் லைவ் வரேன், ஓகேங்களா? பாய்.